வணக்கம். வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் வலிமையான மக்கள் கட்சி சார்பில் எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியார் நூற்றி எட்டு பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியார் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வலிமையான மக்கள் வன்னியர் மக்கள் கட்சி எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியார் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்கின்றார்கள். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் வலிமையான மக்கள் கட்சியின் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜி முருகன், மாவட்ட துணைத் தலைவர் எம் ஆறுமுகம், மாவட்ட பொறியாளர் சச்சிதானந்தம், திருப்பத்தூர் மாவட்ட துணை செயலாளர் விக்னேஸ்வரன், மாவட்ட தொழிற்சங்க தலைவர் பழனி, திருப்பத்தூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் சந்துரு, மாவட்ட மாணவரணி தலைவர் ஞானமூர்த்தி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் காசி, மாவட்ட இளைஞரணி துணைத் தலைவர் காளிதாசன், மாவட்ட ஒன்றிய செயலாளர் வெள்ளக்கல் சரவணன், மாதனூர் ஒன்றிய துணை செயலாளர் மின்னூர் ராமு, மாதனூர் ஒன்றிய பொருளாளர் சக்தி, மாதனூர் ஒன்றிய தலைவர் பகவதி, மாதனூர் ஒன்றிய துணைத் தலைவர் தமிழ், மாதனூர் ஒன்றிய விவசாய அணி செயலாளர் ராமலிங்கம், மாதனூர் ஒன்றிய விவசாய அணி தலைவர் மாணிக்கமும், ஆலங்காய ஒன்றிய தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, ஜோலார்பேட்டை ஒன்றிய தலைவர் தேவேந்திரன் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். பின்னர் வாணியம்பாடி பேருந்து நிலையத்தில் எஸ் எஸ் ராமசாமி படையாட்சியார் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
வன்னியர் மக்கள் கட்சி வலிமையான மக்கள் கட்சி ரிஜிஸ்டர்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வலிமையான மக்கள் கட்சியில் பயணிக்கிறோம். என் பேர் ஜி முருகன், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர், வன்னியர் மக்கள் கட்சி. இந்த கட்சி வந்து வன்னியர்களுக்கு மட்டுமே தொடங்கப்பட்ட கட்சி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இன்று எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா மற்றும் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தல் மாலை அணிவித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். ஸ்வீட்டு அனைவருக்கும் வழங்கினோம். மிக சிறப்பாக கொண்டாடினோம். இதேபோல் வரும் காலங்களில் வன்னியர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முன்னணியில் நாங்கள் வந்து நிற்போம் திருப்பத்தூர் மாவட்டத்தில்.
கொடுத்து காவிரிக்கு அணை எடுத்து செம்பொன்னால் சிதம்பரத்து சாமிக்கு ஒரு கூரை தாந்து புஞ்சையில நஞ்சையில பொன்வளையும் தஞ்சையில புலி கொடிய ஏத்தி வச்சு புகழ் கொடிய பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லாவர எசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க சந்ததியில் வந்தவர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசு படை ஆட்சிதான்.
ராசு படையாச்சிதான்,
விரல செவில ஊர் இருக்குது, நீர் நிலம் சாட்சிதான்.
நீரு நிலம் சாட்சிதான்.
பெருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமைய அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் ஒலைய வச்சு சோறிடுவார் இலைய வச்சு, அவர்தான் நம்ம சாமின்னு ஊரு ஒண்ணு கூடி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம். தானத்துல வசந்ததான அன்னதான உலகிலே சாமி போல யாரு அதை செஞ்சதே இல்ல. சூரியன் அணைஞ்சிடுமே சாயங்கால பொழுதுல, சாமி விட்டு அடுப்பணஞ்சி பார்த்ததே இல்ல. ஆட்சி படை ஆட்சி செய்யும் ஊரு தான் இது, சாதி மத பேதம் எல்லாம் ஓடி போனது. கோதண்டமும் கூன்பிறையும் கைய குலுக்குது, சிலுவையும் தான் சிநேகிதமா சேர்ந்து சிரிக்குது. எதுவும் இங்கு பொதுவா மனம் பழகும் ஒட்டு வரவா, அதுக்கு தகுந்த வழிய வகுத்த அவர்தான் நம்ம சாமின்னு ஊரே ஒண்ணு கூட்டி நின்னு கொட்டுங்கடா உரிமை மேளம், தட்டுங்கடா புதிய தாளம். மனமுடிக்க மனமில்லாம வாழ்ந்திருப்பவர் ஊர் மக்களைத்தான் பெத்த பிள்ளை போல் நினைப்பாரு.
தாழ்த்தப்பட்ட சனங்களுக்கு தோள் கொடுப்பவர். அந்த ஏழ வாழ சிரிச்சிருந்தா இவர் சிரிப்பாரு. நோய் இல்லாம நொடி இல்லாம நூறு ஆண்டு ஊற ஆண்டு பூமி மீது சாமி வாழ பாட்டு கட்டுங்கடா. பூமி மீது சாமி வாழ பாட்டு கட்டுங்கடா. ராமையா அட சமையா அட வீரையா வடி வேலையா உனக்கு எனக்கு நிழல கொடுக்கும்.
கும்பிடுறேன் சாமி.
நான் சாமி இல்ல, மனுஷன். நீ யாரு?
கூத்தாடிங்க.
நீ பண்ற தொழிலை கேட்கல, நீ யாருன்னு கேட்டேன்.